ரொம்ப நேரமாக இந்த கோழி அலைஞ்சிக்கிட்டே இருந்துச்சு முட்டை போடுறதுக்கு. அங்கேயும் இங்கேயும் ஓடிட்டே இருக்குது. கூண்டை திறந்து வச்சாலும் அதில் போய் முட்டை போட மாட்டேங்குது. ஃபஸ்ட் டைம்னால அங்கேயும் இங்கேயும் போயிட்டே இருக்குது. எங்கே முட்டை போடணுன்னே தெரில, அங்கேயும் இங்கேயும் போயிட்டே இருக்குது. டயர்லாம் செட்டப் பண்ணி கொடுத்தோம், அதுலேயும் போகவே இல்லை. ஃபஸ்ட் டைம்னால ரொம்பவே இதாகிடுச்சு. ஒரு வழியாக அந்த கூண்டை கண்டுபிடிச்சிருச்சு முட்டை போடுறது எங்கேன்னு சொல்லி. அது கீழே தான் வாத்து அடைச்சிருக்கோம். வாத்து வந்து இன்னும் சரியான கூண்டு இல்லை, அது பறந்து போயிருதுன்னு சொல்லி அப்படியே மூடி வச்சிருக்கோம். நெக்ஸ்ட் வீடியோவில் இல்லைன்னா எப்போ அடிக்கிறோமோ அப்போ வீடியோ எடுத்து காட்டுறேன் மணிலா வாத்துக்கு எப்படி அடிச்சிருக்கோம்னு சொல்லி. ஒரு வழியாக அந்த கோழி உள்ளே போயிடுச்சு. உள்ளே போயிட்டு என்ன பண்ணுச்சு, முட்டை போடுன்னு பார்த்தா திருப்பி வெளில வந்துருச்சு அந்த கோழி. நானும் ரொம்ப நேரமாக வீடியோ எடுத்துகிட்டே இருந்தேன். அந்த கோழி உள்ளே போகுது, வெளில வருது, மேலே ஏறுது, கீழே இறங்குது, அதான் பண்ணிகிட்டே இருந்துச்சு. சரி முட்டை போட உள்ளே போகுதுன்னு பார்த்தா திருப்பியும் வெளில வந்துச்சு, திருப்பி உள்ளே போகுது, இதான் பண்ணிகிட்டே இருந்துச்சு. அப்புறம் நான் என்ன பண்ணேன், அந்த கோழியை பிடிச்சிட்டேன். இந்த கோழிலாம் அவ்வளோ சீக்கிரம் சிக்கவே சிக்காது, ஏன்னா மரத்தில் தான் அடையும் இந்த கோழியெல்லாம். எப்படியோ கஷ்டப்பட்டு அதை பிடிச்சாச்சு. பிடிச்சி நம்ம இன்னொரு கூண்டு இருக்குது, அதில் விட்டு தான் முட்டை விட வச்சேன். இந்த கோழி பார்க்குறதுக்கே அழகாக இருக்கும். ஒரு கிலோ ஒன்றரை கிலோ தான் இருக்கும் இந்த கோழி. ஒயிட் கலரில் அதோட ஃபெதர்ஸ் வந்து பிளாக் கலர் லைன் மாதிரி ட்ரா பண்ண மாதிரி இருக்கும். சூப்பராக இருக்கும் இந்த கோழி பார்க்குறதுக்கு. இது வந்து நாங்கள் வச்சுக்க போகிறோம் வீட்டுக்கு. லாக் பண்ணி அந்த மேலே இருக்க ஸ்க்ரீன் மாதிரி ஒன்று வச்சிருக்கோம், அதில் போட்டு விட்டாச்சு. இருட்டாக இருந்தால் தான் அந்த கோழி நல்லா முட்டை விடும். நம்ம வீட்டில் இருக்க பெரிய சேவல் இதுதான். இப்போது மீதி எல்லா சேவலையும் கடையில் கொடுத்தாச்சு. முன்னாடி இருந்த ரெட் கலர் சேவல் வந்து எல்லா கோழியும் கொத்துதுன்னு சொல்லி கொடுத்தாச்சு கடையில். அதையும் ஈவினிங் டைம்னால கோழியெல்லாம் அடைக்க வந்தாச்சு. மாட்டுக்கு கொசு இது நெருப்பு போட்டுட்டு அப்படியே எல்லா கோழியும் அடைச்சிட்டு இருந்தேன். இந்த குஞ்சுங்கெல்லாம் அதே ஏறிக்கும். கீழே வச்சிருக்கிறது வந்து தென்னை மரம் வெட்டினது. கூண்டு வந்து ரொம்ப ஹைட்டாக இருக்கிறதுனால நம்ம அது மாதிரி செட்டப் பண்ணி விட்டோம். அது ஏறிக்கும். ஒரு நாள் பழகி விட்டா மீதி எல்லா நாளும் ஏறிக்கும். இந்த கோழியோட அம்மா வந்து இப்போ அடையில இருக்குது. இதுக்கெல்லாம் இப்போ தனியாக மேய்ஞ்சு அதுவே தீனி எடுக்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த கோழிங்கெல்லாம் எப்படி அடையுதுன்னு பாருங்க. அதுவே ஒரு நாளைக்கு பழக்கி விட்டோம்னா அதுவே ஏறிக்கிச்சு. பெரிய கோழியாக இருந்தால் அதுவே ஏறிக்கும். இது வந்து சின்ன சின்னதாக இருக்கிறதுனால நம்ம செட்டப் பண்ணி வைக்க வேண்டியதாக இருக்குது. குஞ்சுங்களுக்கும் அதான் காலைல இறங்கி வரதும் கரெக்டாக இருக்கும். உங்கள் வீட்டில் கோழி கூண்டு இவ்வளோ ஹைட்டில் இருந்துச்சுன்னா நீங்களும் ஏதாவது வச்சு விடுங்க. கீழே கல் இல்லைன்னா மரம் பலகை ஏதாவது வச்சு விடுங்க. அப்போ தான் கோழி ஈஸியாக ஏறி இறங்குறது ஈஸியாக இருக்கும். அப்புறம் ஒரு அஞ்சு நாட்டுக்கோழி இருக்குது. இது வந்து ஒரு சேவல் ஒன்று. அதில் எல்லாம் மரத்தில் தான் அடையுது. நாலு கோழி. அஞ்சாவது கோழி வந்து ஒரு ஒன்று அடையில உட்காந்துருக்கோம் காட்டுக்குள்ளே. நான் எடுத்துகிட்டு வந்து அடுத்த வீடியோவில் காட்டுறேன். நைட்டு பிடிச்சி அதை இப்போ ஏன் காட்டை காட்டுறேன்னா, காட்டில் வந்து ஒரு கோழி வந்து மிஸ் ஆகிடுச்சு. டெய்லியுமே அடையிறதுக்கு வரவே இல்லையா. அப்புறம் சரி எங்கேயும் முட்டை விட்ருக்கான்னு பார்க்கலான்னு போனால் காணோம் முட்டை எங்கேயுமே. நாங்களும் ரொம்ப நேரம் தேடிக்கிட்டே இருந்தோம். ஆனால் காணவே காணோம். எங்கே விட்ருக்குன்னே தெரில. ஆனால் கோழி வந்து கரெக்டாக தீனிக்கு மட்டும் கரெக்டாக வந்துடுது. இந்த இடம் ஃபுல்லாகவே புதராக பொ முளைச்சி கிடக்குது. நாய்க்குட்டி வந்துருச்சு நம்மளுது. இது நாய்க்குட்டி கிடையாது, இது வந்து மேகி. சாரி, நான் குட்டின்னு தான் நினச்சேன். திரும்பி பார்த்தா மேகி அவுத்துட்டு வந்துருச்சு. சரி மேகியும் துணைக்கு இருந்தால் நல்லா தான் இருக்குன்னு சொல்லி இங்கே ஒரே புதையாக இருக்கா. புதைன்னு தான் எங்கள் ஊரில் சொல்லுவோம். உங்கள் ஊரில் எப்படி சொல்லுவாங்கன்னு சொல்லுங்கள். ரொம்ப நேரம் தேடி தேடி பார்த்தோம், ஆனால் கிடைக்கவே இல்லை எதுவுமே. அப்புறம் மேகி என்ன பண்ணுச்சு, இங்கே மண் திட்டு மாதிரி இருக்கும், அங்கே மேலே ஏறிக்கிச்சு. அங்கேயும் அதுவும் போய் தேடிச்சு, ஆனால் கிடைக்கவே இல்லை. ஒரு ஸ்டேஜுக்கு மேலே என்னாச்சு, நாய் வந்து வரவே இல்லை மேகி. அது பாட்டுக்கு ஓடிட்டே இருந்துச்சு. அப்புறம் குச்சி எடுத்தோன்னா அது அப்படியே செமத்தியாக படுத்துருக்கு பாருங்க. அது நல்ல புள்ள மாதிரி. அடிக்கலை குச்சி வச்சுலாம், சும்மா இப்படி தட்டினேன், அதுக்கே இப்படி பயந்துக்கிட்டு உட்காந்துட்டுருக்கு. அப்புறம் நைட்டு வந்து சரி லைட் அடித்து பார்க்கலாம்னு சொல்லி லைட் எடுத்துகிட்டு போயிட்டு இருந்தோம். நாங்களும் லைட் அடித்து போய் தேடி பார்த்தோம். ஆனால் கோழி எங்கேயும் காணவே காணோம். ரொம்ப நேரம் தேடிட்டே இருந்தோம்.
இங்கே வந்து ஒரே தேக்கு குச்சி, அப்புறம் சருகுலாம் சொல்லுவோம்ல நம்ம இலையெல்லாம், அதெல்லாம் போட்டு நல்லா மூடி வச்சுருந்தோம் அங்கே வெட்டி போட்டது எல்லாமே. அப்புறம் கோழி ஒரு வழியாக எங்கேன்னு சொல்லி தேடலான்னு பார்த்தா அங்கேயும் கிடைக்கவே இல்லை. குச்சி வச்சு லைட் அடித்து காட்டுறோம்ல, அங்கே தான் கோழி இருக்குது. முட்டை வச்சு உக்காண்ட்ருக்கு. நம்ம பக்கத்தில் போனால் ஓடிடும். இது வந்து நாட்டுக்கோழியா, நைட் நேரத்தில் எங்கேயா போயிருன்னு சொல்லி ரொம்ப கேர்ஃபுல்லாக இது பண்ணோம். ஆனால் அது அப்பயும் ஓடி போச்சு முட்டையை விட்டுட்டு. இந்த நாட்டுக்கோழிங்கனாவே இப்படி தான் பண்ணும். எப்பயுமே முட்டை வந்து நம்ம வீட்டில் கரெக்டாக வைக்காது. இது வந்து அது பாட்டு எங்கேயாவது வச்சுட்டு அது பாட்டு அடை வச்சு குஞ்சு பொரிச்சு கூட்டு வந்துடும். இதே இங்கேயே விட்டுறலாம். ஆனால் அது வந்து பூனையெல்லாம் இருக்கா, எத்தனை முட்டை விட்டுருக்குன்னு பாருங்களேன். மொத்தம் ஒம்பது முட்டை இருந்துச்சு. இதில் கை விட்டு எடுக்கவும் கொஞ்சம் பயமாக தான் இருந்துச்சு. ஏன்னா பாம்பு வந்து பக்கத்துலேயே இருக்குது. முட்டையோட சைஸை பாருங்களேன், ரொம்ப குட்டியாக குருவி முட்டை மாதிரி இருக்கும். நான் வீடியோட கடைசியில் பாருங்களேன் எவ்வளோ குட்டியூண்டு இருக்கும் முட்டை. அப்புறம் அது வந்து ஏறுறதுக்கு பார்த்துச்சு கூண்டு கூண்டில். அப்புறம் கூண்டு திறந்து விட்டோம். முட்டையெல்லாம் விட்டுட்டு இது பாட்டுக்கு அடையிறதுக்கு வந்துருச்சு. ஆனால் இங்கே தான் அடையும் ஃபஸ்ட்டுலாம். இப்போ முட்டை விட்டுறதுனால அங்கே போய் அடைஞ்சிட்ருக்கு. அப்புறம் ஒரு வழியாக பிடிச்சி லாக் போட்டு லாக் பண்ணியாச்சு. அப்புறம் கோழியை பிடிச்சி அந்த அடை வைக்கலாம்னு சொல்லி எடுத்துகிட்டு போயாச்சு. அந்த ரூமில் வச்சுருவோம் நாங்கள், மோட்டர் ரூமில் நீங்கள் பார்த்துருப்பீங்க. இந்த கோழி கையில் பிடிக்கவே முடியல, சும்மா வீடியோக்காக கையில் பிடிச்சிருக்கேன். அது பயங்கரமாக ஜம்ப் பண்ணுச்சு. கோழியை பிடிச்சதுக்கப்புறம் முட்டையெல்லாம் எடுக்கலான்னு சொல்லி முட்டை எடுக்கலான்னு போனோம். கோழி முட்டை ஒன்று எல்லாமே கரு கூடி இருக்குன்னு சொல்லி ஆடாமல் அசையாமல் அப்படியே எடுத்தோம். ஒவ்வொரு முட்டையும் குட்டி குட்டி குட்டியாக இருந்துச்சு. அது எப்படின்னா அந்த குருவி முட்டை காக்கா முட்டை சொல்லுவோம்ல, அந்த மாதிரி தான் இருந்துச்சு. அப்புறமா கேண்ட்லிங் பண்ணி பார்த்தேன், எல்லாமே கரு கூடி இருந்துச்சு. ஒரு வாரத்துக்கு மேலே உட்காந்துருக்குன்னு சொல்லி நமக்கு புரிஞ்சிக்கலாம் அதை வச்சு. முட்டையோட சைஸை பாருங்களேன், எல்லாமே குட்டி குட்டியாக இருக்குது. நான் கையில் எடுத்து காட்டுறேன் பாருங்கள் லாஸ்ட்டில். இது ரொம்பவே குட்டி குட்டியாக இருந்துச்சு முட்டையெல்லாம். எத்தனை நாளாக விட்டுட்டு இருக்குன்னே தெரில. அப்புறமா எம்சாண்ட் கொஞ்சம் இருந்துச்சு, அதில் இருந்து கல்லெல்லாம் எடுத்துகிட்டு இது இது மட்டும் சலிச்சு எடுத்துக்கிட்டாச்சு. முட்டையோட சைஸை பாருங்களேன், ரொம்ப குட்டியாக இருந்துச்சு.